தேவ நடத்துதல் உங்களுக்கு உண்டாகுமானால் உங்களுக்கு சுற்றி இருக்கிற சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாய் அமையும். அதே இது தேவ நடத்துதல் இல்லைன்னா ஒரே ஒரு காரியம் அடையாளமா வச்சுக்கோங்க, கர்த்தர் அமைதியா இருந்துருவார். கர்த்தர் நீங்க ஜெபிக்கிற ஜெபத்திற்கோ இல்லை உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்கு செல்லணும்னு ஜெபம் பண்ணீங்கன்னா ஆண்டவர் அமைதியா இருந்தா அந்த காரியத்தை செய்யாதீங்க. அமைதியா இருந்துச்சுன்னா அவருக்கு பிடிக்கல, சித்தம் இல்லைன்னு அர்த்தம். சிலர் சொல்லுவாங்க, நான் ஆண்டவர்கிட்ட இந்த காரியத்திற்காக ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறேன், எந்த பதிலும் வரல. ஆண்டவர்கிட்ட இந்த காரியத்திற்காக விண்ணப்பம் பண்ணிட்டு இருக்கிறேன், எந்த பதிலும் வரலன்னு நீங்க கேட்கலாம். இந்த வார்த்தையை அந்த தீர்க்கமாய் சொல்லி அனுப்பினார். நான் அமைதியா இருந்தா தேவ ஜனங்களை நீனும் அமைதியா இருக்க சொல்லிரு, நான் கிரியை செய்தால் அது மகிமையான கிரியையா இருக்கும். கர்த்தர் அமைதியா இருந்தா அந்த காரியத்துல தேவ சித்தம் இல்லைன்னு அர்த்தம். தேவ சித்தம் இல்லாத காரியத்துல நீ போராடினால் உன்னுடைய உழைப்பும் உன்னுடைய ஜெபமும் வீணாய் போகும் மகனே, வீணாய் போகும் மகளே. ஆண்டவர் உன்னுடைய காரியத்திலே அமைதியாய் இருந்தால் நீனும் அதுல அமைதியாய் இருந்துரு. அதை செய்ய முற்படாதே, அதுல ஆசீர்வாதத்தை பார்க்கவே முடியாது.